திருச்சிற்றம்பலம். அறிவொளி சபையில நம்ம உண்மை விளக்கம் அப்படிங்கிற சைவ சித்தாந்த சாஸ்திர நூல் விளக்கத்தை தினசரி பார்த்துட்டு இருக்கோம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் தனது குருவாகிய மெய்கண்ட தேவநாயனாரோட கேட்கக்கூடிய கேள்விகளும் அதற்கான விடைகளையும் தான் இந்த உண்மை விளக்கத்துல இடம்பெற்று இருக்கு. அது நம்மளுடைய கேள்வியாகவும் இருக்கு. முக்கியமான கேள்வி இவையெல்லாம். அப்படிங்கும் பொழுது இப்ப நம்ம அவர் முதல்ல தத்துவங்கள் பத்தி கேட்டிருந்தாரு. 36 தத்துவ விளக்கமும் ஆணவம் கண்மம் அங்கே 2 மலங்கள் பற்றியும் நமக்கு மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்தார். இப்ப இதுக்கு விடையா இதுக்கு வந்து அது இவர் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் திருவதிகை மனவாசகம் கடந்தார் பதில் சொல்றாரு. பதில்னு சொல்ல முடியாது, அதுல இருந்து அடுத்த கொஸ்டின் கேட்க போறாரு. சோ அது இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய எண் வந்து 24வது பாடல். ஆறாறு தத்துவமும் ஆணவமும் வல்வினையும் மாறா அருளால் வகுத்துரைத்தீர், வேறாக என்னை எனக்கு அறிய காட்டீர், இவை கண்டேன் உன்னரிய தேசிகரே உற்று அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. இப்ப இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆறாறு தத்துவம் ஆகிய 36 தத்துவம்னா என்னன்னு எனக்கு சொன்னீங்க. அதனால எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படின்னா, இந்த உடம்பு அப்படிங்கிறது ஒரு கருவி, அப்புறம் இந்த உடம்புக்கு சூழல்கள் கடவுளால கொடுக்கப்படுகிறது. அந்த சூழல்கள்ல அந்த சூழல்கள்லயும் அந்த அனுபவங்கள் என்ன பெறணும்னு இருக்கோ அதை வந்து அந்த ஆன்மா அனுபவிக்குது, அனுபவிச்சு பாக்குது. அதுக்கு அந்த நியதிப்படிதான் அதுக்கு நடக்குது. அதுக்கு அந்த அனுபவத்துல வெற்றி அனுபவமாக இருக்க வேண்டும் என்றால் அது வெற்றி தான் பெறும். தோல்வி அனுபவமாக இருக்க வேண்டும் என்றிருந்தா அது தோல்வியை தான் பெறும். இதுல வந்து வேற செல்ஃபா எதுவும் வேற எதுவும் மாத்துறதுக்கு இல்லை அப்படிங்கிறது எல்லாமே புரிஞ்சு போயிடுது. இப்ப இந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஓடிட்டு இருக்கு. சோ நமக்கு மேல இருந்து செலுத்தக்கூடிய அந்த சக்தியின் வழியாக நம்ம, அதாவது நம்ம துரோதன சக்தின்னு சொல்லுவோம். அப்படி அந்த துரோதன சக்தியின் வழியாக இந்த ஆன்மாக்கள் ஆட்டி வைக்கப்படுகிறது. எதற்காக? நல்ல ஒரு கதிக்கு அழைத்து செல்வதற்காக. இதெல்லாம் தான் இந்த 36 தத்துவத்துல நமக்கு புரியுது. அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? ஆணவம்னா என்னன்னு பார்த்தோம். ஆணவம்ல என்ன சொல்றாங்க? ஆணவம் அப்படிங்கிறது என்னன்னா, இவ்வளவையும் நீ தெரிஞ்சுக்கிட்டியே, இப்ப பாரு ஒவ்வொரு செயலையும் செஞ்சுட்டு நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் அப்படின்னு நீ சொல்றியே, அப்படி நீ நான் அப்படிங்கிற அந்த பொருள் தான் ஆணவம். இவ்வளவையும் 36 தத்துவத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமும் நான் செஞ்சேன்னு சொல்றதுல என்ன இருக்கு? உனக்கு என்ன நடக்கணும், உன்னை எப்படி பேச வைக்கணும், உனக்கு என்ன பதில் வழங்கணுங்கிற முதற்கொண்டு அத்தனையும் ஒருத்தன் மேல இருந்து தான் கொடுத்துட்டு இருக்கிறான். சோ எப்ப உன்னால அந்த பற்றிலிருந்து நீங்கிறியோ அதுதான் ஒரு உண்மையான ஒரு வெளிச்சம் உனக்கு கிடைக்கும். சோ அந்த பற்று நீங்காம நான் எனது அப்படிங்கிற நினப்பு தான் ஆணவம் அப்படின்னும், இதை நீக்கிறதுக்காக தான் இறைவனால இவ்வளவு இந்த தத்துவங்களும் 36 தத்துவங்களும் அந்த தத்துவங்கள் வழியாக நல்வினையும் தீவினையும் உனக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இப்ப இத கேட்ட மாணாக்கராகிய திருவதிகை மனவாசகம் கடந்தாருக்கு ஒரு டவுட் வருது. அப்படின்னா ஆறாறு தத்துவமும் ஆணவமும் வல்வினையும், வல்வினைனா ரொம்ப வலிமையானது அப்படின்னு அர்த்தம். அதுதானே நம்மளை ஆட்டி வைக்கக்கூடியதாக இருக்கு. அதனால அந்த இதெல்லாம் நீங்க எனக்கு உங்களுடைய பெரிய அருளால எனக்கு சொல்லி வகுத்து உரைத்தீர். வகுத்து அப்படிங்கும்போது ரொம்ப டீட்டெயிலா அதை நீங்க எனக்கு பிரிச்சு பிரிச்சு சொன்னீங்க. ஆனா எனக்கு என்னை எனக்கு அறிய காட்டீர் அப்படின்னு இருக்காரு. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான கொஸ்டின். என்னை எனக்கு அறிய. இப்ப நான்கிற ஒரு பொருள் இருக்கா இல்லையா? அது இருக்கு இல்லையா? அந்த ஏதோ ஒரு பொருள் எல்லாத்தையும் அனுபவிக்குது. இப்போ ஒரு சட்டை, அழுக்கான சட்டை இருக்குன்னா அந்த சட்டையை துவைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா துவைக்கிற பொருள் வேற ஒரு பொருள், அழுக்கு ஆயிடுச்சு, அது ஏற்கனவே அது ஆன அழுக்கா இருக்கக்கூடிய ஒரு சட்டை. அதை துவைக்கிறவங்க ஒரு அம்மா துவைக்கிறாங்கன்னு வச்சுங்க. இந்த அம்மாங்கிறவங்க வேற, அவங்க தான் தூக்கி சோப்புல நோ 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 வைக்கிறாங்க, தண்ணியில ஊத்துறாங்க, அடிச்சு துவைக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா இப்ப சுத்தமா வருது என்னமோ அந்த சட்டை தானே, அந்த சட்டை தான் சுத்தமா. அப்ப சட்டைன்னு ஒரு பொருள் இருக்கு. அதே மாதிரி ஆன்மா அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இந்த ஆன்மாவை தான் முக்கி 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 எடுக்கிறாரு இறைவன் எல்லாத்தையும் வச்சு. இந்த கண்மம் மலம் மாயை இதை கொண்டு முக்கி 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 இந்த அழுக்கு நீக்கிட்டு இருக்கிறார். அப்ப நான் எப்ப என்ன அறிந்து கொள்றது? இப்ப சட்டைக்கு சட்டையை உணர முடியாது, ஆனா நமக்கு முடியும், ஆன்மாவுக்கு முடியும். ஏன்னா இது உயிர் பொருள், அது ஜடம். இப்ப என்னை எனக்கு அறிய காட்டீர், நான் யார்? இதான் கொஸ்டின் அவர் கேட்கிறார். நான் யார் அப்படின்னா எனக்கு ஒரு கொஸ்டின் வரும்ல, அதுதான். இப்ப இதே கொஸ்டினை தான் ரமண மகரிஷி கேட்டார், who am ஐ அப்படின்னு. அது வந்து உலகத்திலேயே அதிகமாக அந்த ஸ்பிரிச்சுவல் புக்ல அதிகமா பேசப்பட்ட புத்தகம், படிக்கப்பட்ட புத்தகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்பிரிச்சுவல் புக்கு. ரொம்ப ரொம்ப அந்த தத்துவார்த்தமா இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் நான் யார். அதுதான் தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. Who am ஐ அப்படின்னு இங்கிலீஷ்ல. ஸோ இந்த ஒரு கொஸ்டின் எல்லா ஆன்மாவுக்கும் ஞான பாதையில செல்லணும்னு நினைக்கும் பொழுது வரும், கண்டிப்பா வரும். நான் யாருங்கிற கொஸ்டினை வந்து யாரு கேட்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து கொஸ்டின் தான் கேட்க போறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதான் ஏன்னா அவ்வளோ டவுட்ஸ் வரும். இப்ப வித்யாமாவே அடிக்கடி சொல்லுவாங்க, கொஸ்டின் கொஸ்டினா எனக்கு வந்துட்டே இருந்துச்சு, அப்புறம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஆன்சர் தேட எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணா அதுக்கு இறைவன் எனக்கு உதவி செஞ்சாரு அப்படின்னு. அது ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அதே சிலபஸ் தான், எல்லாருக்கும் அது வரும். அந்த அந்த ஒரு ஒரு கொஸ்டின், நான் யார். ஏன்னா இப்ப எனக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா, நான் ஏன் எனக்கு எதுக்கு இந்த கஷ்டம் வருது அப்படின்னு கொஸ்டின் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு இதை யாரு கொடுக்குறா நமக்குங்கிற கொஸ்டின் வரும். அப்புறம் அவரு நடத்துறதுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோமாங்கிற இந்த தத்துவத்தோட விளக்கம்லாம் நமக்கு அந்த வினையின் வழியாக கொஞ்சம் கொஞ்சமா புரியும். இதை நம்ம படிச்சு புரிஞ்சுக்கிறோம். இப்ப அது வந்து அனுபவிச்சு புரிஞ்சுக்கிறது. சோ அதுலயும் நம்மளால அதை உணர முடியும். இப்ப வந்து இது இந்த முக்கியமான கேள்வியை கேட்கிறார், என்னை எனக்கு அறிய காட்டீர் அப்படின்னு. இந்த கேள்விக்கான விடைய வந்து நாளைக்கு வந்து பார்க்க இருக்கிறோம். அது 25வது பாடலாக நமக்கு மெய்கண்டார் அதுக்கு விளக்கம் சொல்ல இருக்கிறார். இந்த 24வது கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின், என்னை எனக்கு அறிய காட்டீர். அத வந்து விடைய நாளைக்கு பார்க்கலாம். இந்த இன்னொரு தடவை படிச்சேன்னா, ஆறாறு தத்துவமும் ஆணவமும் வல்வினையும் மாறாருளால் வகுத்துரைத்தீர், வேறு ஆகா என்னை எனக்கு அறிய காட்டீர், இவை கண்டேன் உன்னரிய தேசிகரே உற்று. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.